வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அரசு மருத்துவமனைகளில் கடுமையான மருந்து தட்டுப்பாடு, நோயாளிகள் பெரும் சிரமம். கொத்து உள்ளிட்ட உணவு வகைகளின் விலை குறைப்பு. வெளிநாட்டில் தாய் மகளை கொடூரமாக தாக்கி வீடியோ வெளியிட்ட தந்தை. நாட்டில் மீண்டும் வீழ்ச்சியடைந்துள்ள தங்கத்தின் விலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் அரசு மருத்துவமனைகளில் கடுமையான மருந்து பொருள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக நாடு முழுவதிலும் நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருந்து பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பாரியளவில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்ய முடியாத சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சுமார் இருபது முதல் முப்பது வீதமான அளவில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக அரசாங்க மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகளினால் இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிவாயு விலை குறைக்கப்பட்டதன் காரணமாக பல உணவு வகைகளின் விலைகளை குறைக்க அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஒரு கொத்து மற்றும் ஃப்ரைட் ரைஸின் விலை இருபது ரூபாவினால் குறைக்க தீர்மானித்துள்ளதாக உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சிற்றுண்டிகளின் விலையும் பத்து ரூபாவினால் குறைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ள போதிலும் தேநீர் மற்றும் பால் தேநீர் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்படவில்லை எனவும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பலாங்கொடை பெட்டிகல பகுதியில் தனது மகளை கொடூரமாக தாக்கிய வீடியோவை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தேழு வயதுடைய தந்தையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மனைவி ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டிற்கு சென்ற நிலையில் சிறுமி அவரது தந்தையான சந்தேக நபர் மற்றும் அவரது பெற்றோரிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுமியை கொடூரமாக தாக்கிய தந்தை அந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமி பலாங்கொட ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். கைது செய்யப்பட்ட குறித்த நபர் எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பலாங்கொடை நீதவான் இன்று உத்தரவிட்டார்.
நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை தங்கத்தின் விலை குறைவடைந்துள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒரு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து எழுபத்தேழாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் ஒரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொன்னூற்றேழு சந்தி கல்மடியாவ தெற்கு பகுதியில் விபச்சார விடுதியொன்று முற்றுகையிடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, சிறிய தேநீர் கடை நடாத்தி வந்த உரிமையாளர் தனது கடைக்கு பின்னால் உள்ள வீட்டில் விபச்சார விடுதியை நடாத்தி வருவதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் திடீர் சுற்றி வளைப்பின் போது கண்டி மற்றும் ரத்னபுரி பகுதியைச் சேர்ந்த இரு பெண்களும் வீட்டு உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நீண்ட காலமாக இவ்விபச்சார விடுதி நடாத்தப்பட்டு வந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்ட இரு பெண்கள் உட்பட உரிமையாளரையும் தம்பலகாமம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் நாளை கந்தளாய் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தம்பலகாமம் போலீசார் மேலும் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அனுராதபுரம் கல்கிரியாகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீதிக்கருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நெல்லியாகம பலகல கல்கிரியாகம என்ற இடத்தில் வசித்து வந்த வஹாப்தீன் அமீன் முனவ்வர் என்ற ஐம்பது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த மரணம் தொடர்பான உண்மைகள் கெக்ராவ நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவிற்கு அமைய தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரேத பரிசோதனையை மேற்கொண்டு மரணத்திற்கான காரணம் மாரடைப்பென குறிப்பிட்டுள்ளார். கல்கிரியாகம போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் ருக்மல் ரத்நாயக்கவின் பணிப்புரையின் பேரில் அதிகாரிகள் குழு ஒன்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை தலம்பர பகுதியில் முகப்புத்தக விளம்பரத்தினை நம்பி மசாஜ் நிலையம் ஒன்றிற்கு வேலைக்கு சென்ற இளம் யுவதியொருவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று மே தினமன்று பதிவாகியுள்ளது. மாத்தறை பகுதியிலுள்ள மசாஜ் நிலையம் ஒன்றில் வேலைவாய்ப்புள்ளதாக முகப்புத்தகத்தில் காணப்பட்ட விளம்பரத்தினை நம்பி யுவதி மசாஜ் நிலையத்திற்கு வந்தபோது மேலாளரால் துன்புறுத்தப்பட்டு தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
இதேவேளை குறித்த யுவதியை முகாமையாளர் வெளியில் செல்ல விடாமல் அங்கேயே பூட்டி வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தலரம்ப பகுதிக்கு சென்று மசாஜ் மையத்தை சுற்றி வளைத்த போலீசார் விசாரணைகளை நடத்தியுள்ளனர். இதன்போது மசாஜ் நிலைய உரிமையாளர் போல் நடித்து யுவதியுடன் சென்றவர் உண்மையான உரிமையாளர் இல்லை என யுவதி அங்கு அடையாளம் காட்டியுள்ளார். விசாரணையில் யுவதியின் தலை, கால், கழுத்தில் காயங்கள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து யுவதியை மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக போலீசார் அனுமதித்துள்ளனர். மேலும் மசாஜ் நிலைய முகாமையாளரை போலீஸ் நிலையத்திற்கு வருமாறு கூறியிருந்த நிலையில் நேற்றைய நிலவரப்படி சந்தேக நபர் போலீஸ் நிலையத்திற்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகநூல் விளம்பரங்களை நம்பி இளைஞர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் வழக்கு அதிகம் என்பதுடன் பெரியவர்கள் இது தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். நாட்டில் தற்போது பச்சை மிளகாய் அறுபது தொடக்கம் எழுபது ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படுவதாகவும் இதனால் தமது உற்பத்தி செலவை ஈடு செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பச்சை மிளகாயை அறுவடை செய்வதற்காக கிலோ ஒன்றுக்கு நாம் முப்பது தொடக்கம் நாற்பது ரூபாய் செலவு செய்வதாகவும் விற்பனை செய்யும் பொழுது எழுபது ரூபாய் இடைத்தரகர்கள் மூலம் கொள்வனவு செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். நவீன விவசாய விரிவாக்கல் திட்டத்தின் கீழ் கண்டாவளை பிரதேசத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மிளகாய் செய்கையில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சை மிளகாய் விலையின் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளமையினால் பயிர்ச்செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பச்சை மிளகாயினை உலர விடுவதற்கான இயந்திர வசதிகள் இல்லாத காரணத்தினால் அடிமட்ட விலைக்கு விற்பனை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.